போதும். யாரும் சொல்லாதீங்க, யாரும் ஒண்ணு சொல்லாதீங்க, போதும். அடுத்து ஏய், கொஞ்சம் தள்ளி போங்க, யாரும் பேர தள்ளி போங்க. ஏ சுத்து தள்ளி போ. ஆமா, யாரும் சொல்லாங்க. எங்க இருக்கு வர?
ஊரப்பா, அங்க போ, அங்க வழி இல்ல, அங்கோடி இறங்கு.
ஆ, அது நேரம் வடக்க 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 வடக்கு போட்ட வடக்கு போட்ட வடக்க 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 தெற்க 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 தெற்க.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ. போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேத்தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா, உண்மையம்மா.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
ஏய், ஏய், என்னடா இது? என்ன விளையாட்டு இது?
கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருந்தோம் மாமா.
மனசுல எவரும் சொல்லாமல பூக்களும் வாசம் வீசுது, உறவும் இல்லாமல இரு.
மயில் சாஞ்சிட்டான்.
அது ஓடும் இந்த காலம் அது போல நிலையா நில்லாதே, நினைவில் வரும் நிறங்களே. தென்றல் வந்து தீண்டு.
ஏய், ஏய், என்னடா இது? என்ன விளையாட்டு இது?
கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருந்தோம் மாமா.
ஏண்டா கல்யாணம் பண்ணி வச்சா பத்து புள்ள பெ- கண்ணாமூச்சி ஆரம்பிச்சாடா இது?
அது சரி, பெருசுங்களும் அந்த ஆட்டத்துல சேர்த்தியா?
என்னையே பிறந்தவள் யாரவளோ, உயிரிலே நுழைந்தவள் யாரவளோ, வழியை மறித்தாள் மலரை கொடுத்தாள், மொழியை பறித்தாள் மௌனம் கொடுத்தாள். மேகமே மேகமே அருகினில் வா, தாகத்தில் மூழ்கினேன் பருகிடவா, சிரிக்கிறேன் இதழ்களில் மலருகிறாய். தனிமையிலே மௌனமாய் எரிகிறேன் காதலிலே, உந்தன் பெயரைத்தானே விரும்பி கேட்கிறேன், போகும் பாதை எங்கும் உன்னை திரும்பி பார்க்கிறேன். வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா, பேசும் கண்ணுக்கு என்னை புரியாதா, மேகம் போலே என் வானில் வந்தவளே, யாரோ அவளுக்கு நீதான் என்னவளே. மேகமே.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
பேசும் கண்ணுக்கு என்னை புரியாதா, வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா, பேசும் கண்ணுக்கு என்னை புரியாதா, அன்பே உந்தன் பேரைத்தானே விரும்பி கேட்கிறேன், போகும் பாதை எங்கும் உன்னை திரும்பி பார்க்கிறேன். வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா, பேசும் கண்ணுக்கு என்னை புரியாதா.
ஆனையை பார்த்தா நம்மள.
யாரும் பின்னாடி போகாதீங்க.
தும்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அடுத்த
ஓஹோ காதல் கவிய, நீ என் அருகில் வந்தாலே உலகம் ஏன் இருளுது, பகலிரவாய் மாறுது, வளைவினில் எல்லாம் வளைந்து தொலைந்து போவேன் நானே.
ஒரு
நீயே வெண்பனியே, தீயின் சுவையும் நீ.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.